Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி கொண்டாட்டம், கொண்டாட்டத்தை கொண்டாடுறது. அதுவும் பாருங்க, அப்படி வருகின்ற கொண்டாட்டத்தை கூட சாதாரணமா கொண்டாடக்கூடாது. இந்த மாதிரி சந்தோஷமா அவ்வளவு பெரிய கொண்டாட்டத்தை கொண்டாடிட்டே இருக்கும்போது பாருங்க, தடால்னு ஒரு நியூஸ். அப்படி வந்த தடால் நியூஸ் என்ன நியூஸ்? உயிர் எல்லா ஜீவன்களுக்கும், மனிதர்கள் உட்பட எல்லாருக்குமே பாருங்க, உயிர் என்பது அவங்கவுங்க கிட்ட தான் இருக்கும், அவங்க உடம்புக்குள்ள தான் இருக்கும். நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா நேற்றைய தினம், ஒரு குரூப்போட உயிர் மட்டும் வேற இடத்துல இருக்கும்னு சொல்லி, அது எந்த குரூப்போட உயிர், என்ன உயிர், எந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு மாயாஜால ரகசியத்தையும், கொண்டாடின கொண்டாட்டம் சூரத்தேங்காய் மாதிரி நாலா பக்கமும் செதறி போனது எதுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்டமாக நேற்றைக்கு முன்தினம் நம்ம தமிழ்நாடு முழுவதும் நடந்து முடிந்தது. அது குறித்து நேற்றைய தினம் ஒரு விரிவான காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. தேர்தல் எப்பவுமே தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பாருங்க, பதிவான ஓட்டு சதவீதத்துல கொஞ்சம் கம்மியாச்சு, கொஞ்சம் அதிகமாச்சு, இவ்வளவுதான் ஆச்சு, அவ்வளவுதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஆனா பாருங்க, இந்த முறை அதிகப்படியான குழப்பம். அதுவும் பாருங்க, ஓட்டர்ஸ் லிஸ்ட் வாக்காளர்கள் பட்டியலிருந்து பெயர்கள் விடுபட்டது கிடையாதுங்க. வேண்டுமென்ற வாண்டடா பர்பஸா டெலீட் பண்றது. கோவையில மட்டும் 1 லட்சம் பேரை வந்து நீக்கியிருக்காங்க. அதுவும் பாருங்க, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சிக்கு தான் பாருங்க நாங்க ஓட்டு போட்டே தீருவோன்ட்டு ஒத்த காலில் நின்றுட்டு தவம் பண்ணியிருந்த அந்த 1 லட்சம் பேரை வேணும்னு நீக்கியிருக்காங்க திமுக. வேமா சூசோ இல்லாம இல்லை, அந்த வேமா சூசோன்ற வார்த்தைக்கு கூட அர்த்தம் தெரியாம ஊருக்குள்ள ஒரு குரூப் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே குரூப் தான். அந்த குரூப்பை சேர்ந்த மிக முக்கியமான ஒருத்தர் ஸ்ரீராம் ஸ்ரீராம்னு சொல்லக்கூடிய ஒரு சார்வால் தான். அந்த ஸ்ரீராம் சார்வால் நேற்றைய தினம் ஒரு ஊடக விவாதத்துல இந்த நாடாளுமன்றத்தில் பதிவான ஓட்டு சதவீதத்தை குறித்து பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க.
ஒரு ரெண்டு போன எலெக்ஷன்ல போட்டவங்களுக்கு இந்த வாட்டி உங்களுக்கு எதுக்கு, ஏன் அவங்களுக்கு எலெக்ஷன்ல லிஸ்ட் ஏன் இல்ல? ஏன் இது ஒரு சயின்டிபிக்கா ஸ்டேட் கவர்மெண்ட், இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும், இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும், இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும். ஸ்டேட் கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். ஒரு ஆட்களோட ஓட்டும் போக கூடாதான், ஸ்டேட் கவர்மெண்ட் தான்.
சார், ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி சார் பண்ணுவாங்க? தேர்தல் ஆணையம் தானே சார் பண்ணுவாங்க சார்.
அதை உடனே நீங்க தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் தள்ளிவிட முடியாது.
ஸ்ரீராம் சார்வால் போன்றவர்கள் இதை போல பேசும்போதுதான் 2024ஆம் ஆண்டில் நடக்கிற இந்த பொது தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, அது ஒரு சட்டமன்ற தேர்தல் என்கின்ற நினைப்போடு தான் இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. சட்டமன்ற தேர்தல் நினைப்போடு அவர் இருந்ததை போல ஸ்ரீராம் சார்வால்கள் போன்ற கூட்டம் பாருங்க, இது நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, சட்டமன்ற தேர்தல் கூட கிடையாது, உள்ளாட்சி தேர்தல் போல நினைச்சிருக்கிறாங்க.
இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும், இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
நாடாளுமன்ற தேர்தலை நடத்துகின்ற எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட ஒட்டுமொத்தமான அதிகாரி, இந்தியாவோட தலைமை தேர்தல் அதிகாரி உட்பட பாருங்க, மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதா நினைச்சு அவர் பேசிட்டு இருக்காரு. இதையெல்லாம் சரி பார்க்காம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுகிறாங்க? எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் இந்த முறை சரியா ஒர்க் பண்ணவே இல்லை, சரியா இல்லை, மொத்தமா சுத்தமா ஒர்க் பண்ணவே இல்லை யாருமே. ஒவ்வொரு ஏரியால இருந்து, ஒவ்வொரு ஊர்ல இருந்து, ஒவ்வொரு தொகுதியில இருந்து நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஓட்டை டெலீட் பண்ணிருக்காங்க. அப்படி டெலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப உள்ளுக்குள்ள என்ன நடந்திருக்கு,
இந்த மாதிரி பல இடத்துல இருக்கு. அப்புறம் வாக்கு பர்சன்டேஜ் ஏன் குறையும்? இந்த ஒரு விஷயத்தை ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் ஏங்க ஒழுங்கா பண்ண முடியல? ஒரு 10 எலெக்ஷன் போடுறவங்களே அவங்களா டிசைட் பண்ணி எடுத்துருவாங்களா? ஆகையினால குளறுபடியை பண்ணது இந்த மாநில தேர்தல் ஆணையம் தான்.
ஏதோ நடக்கக்கூடாதான் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் எங்களுக்கு வலுவா வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரிகள் யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியாமையே உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறதா நினைச்சு பேசினுக்காருங்க அவரு.
1 லட்சம் பேர் மிஸ் பண்ணிருக்காங்கன்னா அந்த டவுட் இருக்கும், அந்த டவுட்டை கிளியர் பண்ணணும். இப்ப சொன்னாரு பாத்தீங்களா, இப்ப குற்றம் சொல்றவங்க தான் ப்ரூவ் பண்ணணும்னு. இப்ப பெகாசஸ் எடுத்துக்கோங்க, நீங்க தானே குற்றம் பண்ணீங்க, நீங்க தானே குற்றச்சாட்டு வச்சீங்க, அன்னைக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு இது கமிஷன் வேணும், நீங்க என்கொயரி பண்ணணும். இப்ப தமிழக அரசு என்கொயரி பண்ணிட்டோம், இப்ப தமிழக அரசு என்கொயரி பண்ணிட்டோம், ஏன் அந்த லிஸ்ட் இல்லன்னு சொல்லட்டும். இப்ப மட்டும் தள்ளி விடாதீங்க.
எலெக்ஷனுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்னங்க சம்பந்தம்?
ஏங்க அது நம்ம உங்க ஒரு ஓட்டுங்க, அதெல்லாம் பேசிக்கா கிடையாதுங்க.
ஓட்டர் லிஸ்டுக்கு இது பேசிக் ஆன்சரா நீங்க பேச. தமிழ்நாடு அரசுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் என்ன சம்பந்தம்?
தமிழ்நாடு அரசு
முன்னாடிலாம் தலைமை தேர்தல் அதிகாரிகளை நியமனம் பண்ணணும்னு சொல்லும் போது அப்படி நியமனம் பண்ற பொறுப்பு 3 பேர்கிட்ட இருக்கும். ஒண்ணு ஒன்றிய அரசு, இன்னொன்னு எதிர்கட்சி, அடுத்து சுப்ரீம் கோர்ட்டு. 3 பேர் பொறுப்புல தான் பாருங்க இந்த தலைமை தேர்தல் அதிகாரி நியமன பொறுப்பு இருந்தது. ஆனா அப்படி முன்னாடி வரைக்கும் ஓகே, இப்ப அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இருக்கணும்? இப்ப இருக்கிற ஆட்சி பிரதமர் அவர்கள் யாரு?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
உலகத்துல இருக்கிறதுல மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட தலைவர். அந்த தலைவர் யாருங்க? அதுவும் சாதாரணமானவர் கிடையாது, உலகமே போற்றக்கூடிய உத்தமர்.
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அப்படி உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட உலகம் போற்றக்கூடிய உத்தமர் தலைவராக இருக்கிற இந்த ஆட்சியில எதுக்கு மூணாவது மனுஷன் உள்ளவன் தலையிடணும்? Supreme court. நாங்களே ராஜா, நாங்களே மந்திரி. 3 பேர் கையில இருந்த பொறுப்புல இருந்து ஒருத்தரை விளக்கிடுறோம், சுப்ரீம் கோர்ட்டை விளக்கிட்டு 2 பொறுப்பை நாங்களே ஏத்துக்கிறோம்னு சொல்லி ஒன்றிய அரசை சேர்ந்த அமைச்சர்கள் இந்த தலைமை தேர்தல் அதிகாரி நியமன பொறுப்போட கமிட்டியில 2 ஒன்றிய அரசை சேர்ந்த அமைச்சர்கள் இருப்பாங்க, ஒருத்தர் பாருங்க எதிர்கட்சி இருப்பாங்க. 2 பேரும் ஒன்றிய அரசை சேர்ந்தவங்க, ஒருத்தர் எதிர்கட்சியை சேர்ந்தவங்கன்னு சொல்லும் போது 2 ஓட்டு யாரு சொல்ற நபருக்கு விழுதோ அவங்களுக்கு தான் மெஜாரிட்டி வரும். சோ அந்த மாதிரி ஏற்கனவே இருந்த சிஸ்டத்தை உடைச்சிட்டு புது சிஸ்டத்தை உருவாக்கி புதிய அதிகாரத்தை கையில எடுத்து அப்படி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு புதிதாக நியமனம் செய்யப்பட்ட அந்த தலைமை தேர்தல் அதிகாரியை நியமித்தது யாருங்க?
Modi, Modi, Modi.
அவர் தான் நியமனம் பண்ணியிருக்காரு. தலைமை தேர்தல் அதிகாரி கட்டுப்பாட்டில் தான் பாருங்க ஒட்டுமொத்தமா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவே நடக்குது. போற போக்குல தற்குறிமலை போன்றவர்கள் கோவையில இருந்து மட்டுமே 1 லட்சம் பேரை டெலீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி இப்ப பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் ஓட்டு போடாதவர்கள் எண்ணிக்கையே கோடிக்கணக்கில் தாமே. 1 கோடிக்கு மேல ஓட்டு போடாதவர்கள் எண்ணிக்கை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டுமே பாருங்க ஓட்டு போடாதவர்களோட எண்ணிக்கை 1 கோடிக்கு மேல இருக்குதாமே.
திமுக எங்க அதிகப்படியாக ஓட்டு விழுந்துற போதோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக திட்டம் போட்டு 1 கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் பெயர்களை ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து நீக்கிட்டாங்க. நீக்கிறதுக்கு காரணம் இவர்தான். எவர்தான்?
Modi, Modi, Modi.
Kovai 1 லட்சம் ஓட்டு நீக்கியது உண்மைன்னா 1 கோடிக்கும் அதிகமான ஓட்டு நீக்கியதும் உண்மைதான்.
பொய் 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 பொய்.
இப்படி போற போகல அடிச்சு விட்டு போற மாதிரி தான் பாருங்க. ஏதோ ஒரு தோராயமான ஒரு கணக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது பாருங்க, மத்திய சென்னையில, வட சென்னையில, தென் சென்னையில, கோயம்புத்தூர்ல இந்த இடத்துல எல்லாம் இவ்வளவு ஓட்டு பர்சன்டேஜ் ரெஜிஸ்டர் ஆயிருக்குங்க அப்படின்னு தோராயமா போற போக்குல யாரோ கட்டிவிட்ட கதையோ இல்ல அதிகாரப்பூர்வமாக வந்த செய்தியோ ஏதோ ஒண்ணு, அதை போல பாருங்க வந்த செய்தியை வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் உருவான மோடி அலை, புதிதாக வீசுகின்ற புயலை போல் உருவான மோடி அலை. கோயம்புத்தூர்ல பாருங்க, எங்க கட்சியோட மாநில தலைவரோட அலை, அவர் சொன்னதை போல அவரோட மேஜிக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பதிவுக்கு மேல பதிவு சமூக வலைதளங்கள்ல. அதுவும் பாருங்க, முக்கியமா அமர் பிரசாத் தெரிக்க விடுறாரு, எங்க தலைவர் வளர்ந்துட்டாரு, எங்க தலைவரோட அலை வீசுன வீசுல பாருங்க, கோயம்புத்தூர்ல பதிவான ஓட்டு சதவீதம் கோயம்புத்தூர்ல மட்டும் சுமார் 72.17% எங்க மாநில தலைவர் அலை. இந்த பக்கம் பாருங்க, மோடி அலை தென் சென்னை 67.3%, மத்திய சென்னை 67.87%, வட சென்னை சும்மாவா 69.26%. இப்படி தமிழ்நாடு முழுக்க வழக்கத்துக்கு மாறாக எம்பி தேர்தலில் பதிவான ஓட்டு 10% 15% அதிகம்னு ஒரு விஷயம் தோராயமா எங்கிருந்தோ வந்த செய்தியை உண்மைன்னு நம்பிதான் கொண்டாட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா பாருங்க, அப்படி ஒரு கொண்டாட்டத்தை கோலாகலமா கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கும் போது ஒரே நொடியில் பாருங்க, அவங்க கொண்டாட்டம் அப்படின்ற கட்டி வச்ச அந்த கோட்டை அப்படியே சரிஞ்சு போகுது. எதுக்காகங்க? கோயம்புத்தூர் உட்பட தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை எல்லா இடத்துலையும் பதிவான ஒரிஜினல் ஓட்டு சதவீதம் நம்பரு வெளியே வருது. 69.26% சொன்ன வட சென்னையோட ஓட்டு 60%, 67.87% சொன்ன மத்திய சென்னையோட ஓட்டு வெறும் 53%, 67.3 சொன்ன தென் சென்னையோட ஓட்டு வெறும் 54%. என்னப்பா இது, மோடி அலைன்னு சொன்ன அந்த அலையே இவ்வளவு கம்மியாயிடுச்சுன்னு சொல்லும் போது, அப்ப எங்க கட்சியோட மாநில தலைவர் அலை வீசிய கோயம்புத்தூர் 72.17% சொன்னோமே, அதெல்லாம் கிடையாது, 64.81%. முதல்ல கொண்டாடின கொண்டாட்டம் அப்படியே சரிஞ்சு போய் ரெண்டாவதாக வந்த ஓட்டு சதவீதத்தோட செய்தி கேட்ட உடனே அந்த கொண்டாட்டம் இப்படி ஆயிடுச்சு.
இப்படி ஆயினே இருக்கும்போது தடால்னு எந்திரிச்சு என்னையா இது, முதல்ல சொன்ன ஓட்டு சதவீதம் எப்படி இவ்வளவு கம்மியாச்சு? ஒட்டு மொத்தமா ஏதோ தேர்தல் அதிகாரிகள் சதி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி தேர்தல் அதிகாரிகளை விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க.
அப்போ இந்த லிஸ்ட்ல ஏதோ ஒரு குளறுபடி யாரோ செஞ்சிருக்காங்கன்னு ஏன் ஒருத்தர் நினைக்க கூடாது? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. பாதி பேருக்கு இன்னைக்கு அவங்க இன்னைக்கு ஓட்டு போட முடியாம அவங்க ஐடி கார்டு எடுத்துட்டு போய் அவங்களால ஓட்டு போட முடியல. அதற்கு காரணம் யார்? யாராவது ஒருத்தர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்.
தேர்தல் அதிகாரிகள், தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியாமையே தேர்தல் அதிகாரிகளை விமர்சனம் பண்றதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. ஆனா பாருங்க, இவங்களுக்கு ஏன் ஓட்டு போனோம் தமிழ்நாட்டுல? மோடி அலை தமிழ்நாட்டுல வீசுற அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் என்ன பண்ணாருங்க? தற்குறி மலை போன்றவரோட அலை கோயம்புத்தூர்ல வீசுற அளவுக்கு முதல்ல தற்குறி மலை யாருங்க?
புறம்போக்கு.
இந்த இடத்துலதான் உயிர் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? எல்லா ஜீவன்களுக்கும் மனிதர்கள் உட்பட அவங்கவுங்க உயிர் அவங்கவுங்க கிட்ட தான் இருக்கும், அவங்க உடம்புக்குள்ள தான் இருக்கும்னு சொல்லி இந்த குரூப்போட உயிர் எந்த குரூப்புங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சியை சேர்ந்தவங்களோட உயிர் மட்டும் பாருங்க, அவங்க கிட்ட இருக்காது. அவங்களுக்கு தேவைப்படுற மிக முக்கியமான ஒவ்வொரு விஷயத்துல இந்த மாயாஜால மன்னன் இயக்குனர் விட்டலாச்சாரியா அவர்கள் திரைப்படத்துல வருவதை போல எங்கெங்கயோ பதுக்கி வச்சிருப்பாங்க. மோடி அவர்கள் அவரோட உயிரை பதுக்கி வச்சிருக்கிறது எந்த இடத்துல தெரியுங்களா? விளம்பரத்துல.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
கடந்த 10 ஆண்டு காலத்துல மோடி அவர்கள் விளம்பரம் செய்த செலவு, நிறைய விளம்பர செலவு இருக்குங்க. டிவி விளம்பரத்துக்கு மட்டும் எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னு ஒரு விவரத்தை பெறுவதற்காக RTI மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்த பதில், மோடி அவர்கள் கடந்த 10 ஆண்டு காலங்களில் டிவி விளம்பரத்திற்காக மட்டும் செலவு செய்த தொகையானது சுமார் 3641 கோடி. சின்ன அமௌண்ட் இல்லைங்க. டிவி விளம்பரத்துக்காக மட்டும் கடந்த 10 ஆண்டு காலங்களில் மோடி அவர்கள் செய்த செலவு என்பது 3641 கோடி. மறுபடியும் ஞாபகப்படுத்துறோங்க, ஒன்ஸ் மோர், இந்த 3641 கோடி என்பது டிவி விளம்பரத்திற்காக மட்டுமே செலவு செய்த தொகையானது. இப்ப பாருங்க, இந்த 3641 கோடியில இருந்து ஒரு 500 கோடி, வெறும் 500 கோடி ரூபாயாவது தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத வரலாறு பார்க்காத பேரிடர் தென் மாவட்டங்கள்ல வந்த சமயத்துல தேசிய பேரிடர் நிதியில இருந்து ஒரு 500 கோடியாவது கொடுத்திருப்பாரா? ஒரு ரூபா கூட கொடுக்கல. அட ஒரு ரூபா கூட கொடுக்கலனாலும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தென் மாவட்டங்கள்ல பேரிடர் காணாத வந்த இந்த மழை வெள்ளத்தை எந்த அளவுக்கு கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு நையாண்டித்தனம் பண்ணணுமோ அந்த பிரஸ் மீட்ல அவ்வளவு பண்ணாங்க. ஆஹா ஓஹோ செய்யப்படவில்லையோ.
படவில்லையோ.
யோ, நீ நம்பரே ஒழுங்கா சொல்லு ஐயா. ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இன்னொரு மாநில அமைச்சரை சொல்றாங்க பாருங்க, நீ நம்பரே ஒழுங்கா சொல்லி ஐயா. நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் அங்க போகாததுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் யாராவது இருந்தாங்களா?
நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுல இருந்து அங்க யாராவது இருந்தாங்களா? இல்லீங்களே, இல்லீங்களே, இல்லீங்களே.
7 ஸ்வரங்களை உள்ளடக்கி எட்டாவதா ஒரு புது ஸ்வரத்தை கிரியேட் பண்ணி என்னென்ன ராகம் பாடணுமோ அந்த மாதிரி நக்கல் நையாண்டித்தனமான ராகம் பாடி அந்த பிரஸ் மீட்டை கொடுத்தாங்க. சரி, அவங்க தான் அவங்களோட பதவியை மீறி அவங்களுக்கு இல்லாத ஒரு அதிகாரத்தை தானாக கையில் எடுத்துக்கொண்டு அதை போல ஆணவமா பேசுறாங்கன்னு பார்த்தா NDMA நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி ஹெட்டாக இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் பாருங்க, தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல வந்த கடுமையான பேரிடர் சமயத்தை எட்டி கூட பார்க்கல அவரு. கேட்டாக்கா இந்த ஒரு வேலை தானே அவருக்கு, ஏகப்பட்ட வேலை இருக்கு, இந்த ஒரு ஸ்டேட் மட்டும் தானா, ஏகப்பட்ட ஸ்டேட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தேர்தல்னு சொன்ன உடனே எட்டி கூட பார்க்காதவரு 10-15 தடவை வந்து அட்டனன்ஸ் போட்டு போயிட்டாரு. அப்படி 10-15 தடவை வந்து அட்டனன்ஸ் போட்டவர் பேசின எல்லா இடத்துலயும் ஒன்னும் திமுக எதிர்ப்பு, அதுவும் இல்லைன்னா இந்து மதம் இந்து மத வெறுப்பு தூண்டுறாங்க திமுக அப்படின்னு சொல்லி மத ரீதியான தூண்டுதலை உருவாக்கி ஓட்டு வாங்கலாம் அப்படின்ற ஒரு நினப்பு. இந்த ரெண்டை கடந்து, இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி கடந்த 10 ஆண்டு காலத்துல நம்ம பிரதமராக இருந்த இந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நல்லது பண்ணோம் அப்படின்னு ஒரு பட்டியல் அவரால் எடுத்து கொடுக்க முடியுதா? முடியவே இல்லை. அப்ப முடியலன்னு சொல்லும் போது அப்ப தமிழ்நாட்டுல எதற்காக மோடி அலை வீச வேண்டும்? வீசாது, வீசவே வீசாது, வீசவே வீசாதுன்ற ஒரு காரணம் தான் 2019 பதிவான ஓட்டை விட இந்த தேர்தலில் இவங்க எதிர்பார்த்த கோயம்புத்தூர்ல இருந்து தென் சென்னையில இருந்து வட சென்னையில இருந்து மத்திய சென்னை எல்லா இடத்துலயும் ரொம்ப கம்மியான பதிவாயிருக்கு. அடுத்த அலை இந்த கழுத்துல போட மாட்டி சுத்தின பாரு, அவரோட அலைன்னு சொன்னாங்களே,
என் பேர் அண்ணாமலை.
அவர் யாருங்க முதல்ல? அவரோட அலை எதுக்காக தமிழ்நாட்டுல வீசினாங்க? தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன பண்ணாருங்க பாருங்க. அந்த நீட் அப்படின்னு ஒரு விஷயத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாடு கோவத்துல கொதிச்சு போயிருக்காங்க. அப்படி கோவத்துல கொதிச்சு போயிருக்கிற அந்த சமயத்துல கூட பாருங்க, இந்த பிரச்சார சமயத்தின் போது நீட்டை குறித்து அவர் சொன்னது,
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
நரேந்திர மோடி அவர்கள் உயிரை வந்து விளம்பரத்துல வச்சிருக்கிற மாதிரி இவரோட உசுரை நீட்ல வச்சிருக்காரு போலுது. அதனால பாருங்க, உசுரே போனாலும்,
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
ஏன் உசுரே போனாலும் நீட்டு தேர்வை ரத்து பண்ண மாட்டோம்னு சொல்லி இந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களோட ஒட்டுமொத்தமான உசுரை நீட்டு தேர்வுல கொண்டு போய் வச்சிருக்காங்க. நீட்டு என்பது ஏழைகளுக்கு வரம்,
நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க.
ஏழைகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் நீட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இப்படி ஏழைகளுக்கு வரம் கொடுக்கிற இந்த வரப்பிரசாதத்துக்கு சொந்தமான அந்த நீட்டு தேர்வுக்குள்ள இருக்கிற விஷயங்களை எட்டி பார்த்தா சலங்கை ஒலி அப்படின்னு ஒரு திரைப்படம். என்னங்க தேர்வை பத்தி பேசும்போது சினிமா பத்தி பேசுறீங்கன்ட்டு வரோம், பாயிண்ட்டுக்கு வரோங்க. சலங்கை ஒலி அப்படின்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல கமலஹாசன் பேர் என்ன, அந்த படத்துக்குள்ள கதாநாயகன் பேரு என்னன்னு கேட்டா யாரா சொல்லுவாங்களா? இப்போ சொல்லுவாங்க. படத்தை பார்த்தவங்க, அதுவும் பாருங்க, படத்தை பார்த்தவங்க ஞாபகம் வச்சுருக்கிறவங்க அந்த படத்தோட ஹீரோவோட பேர் என்னன்னு சொல்லுவாங்க. ஆனால் சலங்கை ஒலி திரைப்படத்தை பார்க்காதவங்க அந்த படத்தோட கதாநாயகனோட பேரு என்னன்னு எப்படி சொல்ல முடியுங்க? இதுக்கும் நீட்டு தேர்வுக்கும் என்னங்க சம்பந்தம்னு கேட்கலாம். இப்போ சலங்கை ஒலி படத்தை பார்க்காதவங்க அந்த படத்துக்குள்ள கதாநாயகனோட பேர் என்னன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் பாருங்க, இந்த நீட்டு தேர்வுல கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு கோச்சிங் சென்டருக்கு போகாதவங்க பதிலே சொல்ல முடியாது, பதிலே எழுத முடியாது. ஒரு ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்ச சிலபஸ்ல இருக்கிற கேள்விகள் கண்டிப்பா பாருங்க நீட்டு தேர்வுல இருக்கவே இருக்காது. அப்ப சென்ட்ரல் போர்டு சிலபஸுக்கு ஒத்து போகக்கூடிய வகையிலான கேள்விகள்லாம் அதுல ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு கேட்கலாம். இப்ப பாருங்க, அந்த நீட்டு தேர்வுகளில் கேட்கப்படுகின்ற கேள்வி ஸ்டேட் போர்டு சிலபஸ்க்கு மட்டும் கிடையாது, சென்ட்ரல் போர்டு சிலபஸ்ல கூட இல்லாத கேள்விகள்லாம் வருது. உதாரணத்திற்கு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் கூட இல்லாத ஒரு வகையான எலிமெண்ட்ஸ், பி பிளாக் எலிமெண்ட்ஸ் இந்த நீட்டு தேர்வோட சிலபஸ்ல வருது. சோ சிபிஎஸ்இ சிலபஸ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கே டஃப் கொடுக்கிற வகையில சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலே இல்லாத வகையான ஒரு எலிமெண்ட்ஸ் பி பிளாக் அப்படின்ற ஒரு எலிமெண்ட்ஸ் நீட்டு தேர்வோட சிலபஸ்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது, அப்ப சிபிஎஸ்இ ஸ்டூடெண்ட்ஸாலேயே ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு தேர்வை எப்படி ஒரு ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ண முடியுங்க? என்னங்க கேள்வி இது? நீட்டு தேர்வை ஃபேஸ் பண்ணோம்னு சொன்னா நீட்டு தேர்வுக்கென்று கோச்சிங் சென்டர் இருக்கும் இல்லைங்களா? அந்த கோச்சிங் சென்டர்ல போய் படிச்சு நீட்டு தேர்வை ஃபேஸ் பண்ணுங்க. பாயிண்ட் இதுதான் பாயிண்ட். இவங்க உசுரை கொண்டு போய் நீட்டு தேர்வுல வைக்கல, நீட்டு தேர்வுக்கு தேவைப்படுகின்ற கோச்சிங் சென்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த கோச்சிங் சென்டர்ல கொண்டு போய் உயிரை வச்சிருக்காங்க. ஏங்க கோச்சிங் சென்டர்ல கொண்டு போய் உயிரை வைக்கணும்னு கேட்கலாம். இப்ப பாருங்க, படிப்புன்ற பேர்ல வர்த்தக ரீதியாக ஆயிரக்கணக்கான கோடிகள் எந்த இடத்துல புழங்குதோ அந்த இடத்துல போய் உயிரை வச்சுதானே ஆகணும். ஒரே ஒரு வருஷத்துக்கு மட்டும் தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு வருஷத்துக்கு இந்த நீட்டு தேர்வு கோச்சிங் சென்டர் மூலமாக அடிக்கப்படுகின்ற கொள்ளை இருக்கு இல்லைங்களா, அந்த கொள்ளை தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு வருஷத்துக்கு 5750 கோடி. அப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டுமே ஒரு வருஷத்துக்கு, ஒரே ஒரு வருஷத்துக்கு 5750 கோடின்னு சொன்னா, அப்ப இந்த நீட்டு கோச்சிங் சென்டர் மூலமாக அடிக்கிற கொள்ளை நாடு முழுவதும் 68,000 கோடிக்கு மேல. ஏன்னா பாருங்க, இந்த நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். நீட்டு தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் பாருங்க அரசாங்க பள்ளிகளை சேர்ந்தவங்க எல்லாம் மெடிக்கல் காலேஜுக்கு போறாங்க.
முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. எங்களுடைய நோக்கம் ஏழை மக்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் மூலமாக சமூக நீதியோடு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
இப்படி வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கும்போது நீட் கோச்சிங் சென்டர் மூலமாக அடிக்கப்படும் கொள்ளையை பத்தி பேசணும் இல்லைங்களா? ஏழை மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வரீங்களாப்பா, உங்களுக்கு ஃப்ரீ கோச்சிங், வாங்க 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 வாங்க, உங்களுக்கு ஃப்ரீயா கோச்சிங் கொடுக்கறதுக்காக நாங்க சென்டர் திறந்து வச்சிருக்கோம்னு சொல்லி எந்த கோச்சிங் நீட் கோச்சிங் சென்டராது ஃப்ரீயா கத்து கொடுத்துருக்காங்களா? இல்ல இல்லைங்களா? ஒரு வருஷத்துக்கு தமிழ்நாட்டுல மட்டும் 5750 கோடி, நாடு முழுக்க ஒரே வருஷத்துல 68,000 கோடி நீட்டு கோச்சிங் சென்டர்ல இருந்து மட்டுமே வியாபாரம் ஆகுதுன்னு சொல்லும் போது அப்ப இதுக்கு பேர் என்னங்க?
காசு பணம் கொட்டு மணி மணி.
இப்ப புரியுதுங்களா? எங்கேயோ எதையோ வச்சிருக்கேன்னு சொன்னாங்களே,
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
+2 மார்க் அடிப்படையில மெடிக்கல் சீட்டு கொடுத்திருந்த அந்த மெடிக்கல் சீட்டு தரமில்லாத மருத்துவர்களை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தரமான மருத்துவர்களை உருவாக்குவதற்காக ஒட்டுமொத்தமான நாட்டுக்கு ஒரே தேர்வுன்னு நீட்டை கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? மேனேஜ்மெண்ட் கோட்டால நீட்டு தேர்வோட மொத்த மதிப்பெண் 720க்கு 94 மார்க் வாங்கின ஒரு 13 ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாருங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டால மெடிக்கல் சீட்டை வாரி வழங்கியிருக்காங்க. இப்ப எப்படிங்க 1200 மார்க்குக்கு 1176 மார்க் வாங்கின அனிதான்ற ஒரு ஸ்டூடெண்ட் மெடிக்கல் சீட்டுக்கு அன்பிட். இதே பாருங்க, நீட்டு தேர்வுல 720க்கு 94 மார்க் வாங்கின 13% மார்க் வாங்கின 13 ஸ்டூடெண்ட் மெடிக்கல் படிக்கிறதுக்கு ஃபிட்டு. அப்ப 1176 மார்க் வாங்கின +2 ஸ்டூடெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிப்பதற்கு தகுதியானவங்களா? இல்ல பாருங்க, 720க்கு 94 மார்க் நீட்டு தேர்வுல எடுத்த இந்த 13 ஸ்டூடெண்ட் மேனேஜ்மெண்ட் கோட்டால படிக்கிற இந்த டாக்டர்கள் ரொம்ப தகுதியானவர்களா? நீட்டு தேர்வு ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். எப்படிங்க வரப்பிரசாதம்? சென்னையில பாருங்க, ஒரு நீட்டு தேர்வு கோச்சிங் சென்டர் ஒன்னு இருக்கு. அந்த கோச்சிங் சென்டர்ல 2 வருஷம் நீட்டு கோச்சிங்காக கட்ட வேண்டிய தொகை ஃபீஸ் பாருங்க 4.5 லட்சம். 4.5 லட்சம் கட்டி 2 வருஷம் நீட்டு கோச்சிங் சென்டர்ல கோச்சிங் எடுத்துக்கொண்டு நீட்டு தேர்வை ஃபேஸ் பண்ற அந்த ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆயிட்டாருன்னா பிரச்சனையே கிடையாது. மறுபடியும் ஒரு 4.5 லட்சம் கட்டி ரெண்டாவது தடவை நீட்டு கோச்சிங் சென்டர்ல நல்லா படிச்சு மறுபடியும் வந்து தேர்வு எழுதுங்க. இவ்வளவு அநியாயமான தேர்வை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அந்த தேர்வுக்கு எதிராக இருக்கிற இந்த சமயத்துல கூட, பிரச்சார சமயத்துல என்ன சொன்னாரு?
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிற அந்த தேர்வை உயிரே போனாலும் நீக்க மாட்டோம்னு சொல்ற இவரோட அலை எதுக்காக தமிழ்நாட்டுல வீசணும்? இவருக்கு ஏன் தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் ஓட்டு போடணுங்க? அதனால்தான் பாருங்க, எங்களோட அலை எந்த ஒரு தேர்தலிலும் இல்லாத அளவுக்கு உண்டான பெரிய அலை வீச போதும்னு கனவு கொண்டிருந்த ஒட்டுமொத்தமான கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி இதற்கு முன்பாக 2019 பதிவான ஓட்டை விட பாருங்க, 2024 கொஞ்சம் சதவீதம் கம்மியா தான் பதிவாயிருக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
முதல் கட்டத்திலேயே பாருங்க வீசனால இந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் 6 கட்ட தேர்தல் இருக்கு. மொத்தமா நாடு முழுக்க வீசுற அலையில ஒட்டு மொத்தமா எப்படி எந்த அளவுக்கு காணாமல் போக போறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த ஜூன் 4ஆம் தேதி மொத்தமா தெரிஞ்சிடும். சோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அலைகள் சம்பந்தமான கொண்டாட்டம் சம்பந்தமான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.